அப்படியே வந்து தண்ணியில் போட்டால் ஒரு நோட்டு எப்படி இருக்கும் உங்களுக்கு தான் தெரியுமே. போட்டு கசங்கி போய் எல்லாம் அசிங்கமாக ஒரு மாதிரி இருந்தது. அவர் பாவம் கேட்டிருந்தது, இது செல்லுமா சார், செல்லுமா செல்லாதா, செல்லுன்னா எவ்வளோ ரூபாய்க்கு செல்லும், என்ன பண்ணுறது, இதை யாராச்சும் சொல்லுங்கள் சார் பதில் அப்படின்ட்டு கேட்டிருந்தார். அது மாதிரி உங்களுக்கு கூட அந்த ஒரு நிலைமை வந்திருக்கலாம். தெரியாமல் நீங்கள் பாக்கெட்டில் வச்சுருந்துருப்பீங்க, வீட்டில் துவைச்சிருப்பாங்க, வாஷிங் மிஷினில் போட்டு செலவு நோட்டாக வேணும்னு செலவு பண்ணியிருப்பாங்க. ஏன் நீங்களே கூட செலவு பண்ணியிருப்பீங்க, ஏன் அவன் வீட்டுக்காரம்மா மேலே சொல்லணும், நீங்களே கூட செலவு பண்ணியிருப்பீங்க. ஸோ அது மாதிரி ஒரு நோட்டு வந்துருச்சுன்னா, அது மாதிரி ஒரு நோட்டு மாட்டிச்சுன்னா என்ன பண்ணுறது? ஏதோ 10,000 ரூபா தான் சரி போடான்லாம், ஒரு 500 ரூபாயெல்லாம் இருந்துச்சுன்னு வச்சுங்க, அப்போ என்ன பண்ணுறது? ஒரு 500 ரூபா தான் கொடுப்போம், 2-3 500 ரூபா இருந்துச்சுன்னு வச்சுங்க, அப்போ என்ன பண்ணுறது? இந்த நோட்டு செல்லுமா செல்லாதா? இந்த நோட்டு அப்படியே நோட்டு செல்லுமானா கண்டிப்பாக செல்லும். நீங்கள் எந்த வித